கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் இருபத்தைந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உறுதியும் சத்தியமுமான ஆலோசனைகளை உடையவர். அது மட்டுமல்லாமல் அதிசயங்களை செய்கிறவர். எனவே அவரை உயர்த்தி துதித்து நீரே தேவன் என்று அறிக்கை செய்து ஜெபிப்போம். உறுதியும் சத்தியமுமான ஆலோசனைகளை உடைய அதிசயங்களை செய்கிற எங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை உயர்த்தி துதித்து மகிழ்கிறோம். இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மை உயர்த்தி துதித்து மகிழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.